எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கொள்ளு பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொள்ளு பருப்பு கடையலுக்கு வந்து நான் கொள்ளு பருப்பை தனியாக எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு நான் வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு வந்து ஊற வைக்கல. ஊற வைக்கலை அப்படின்னா மினிமம் ஒரு பத்து விசிலாவது நீங்கள் வச்சா தான் நல்லா வந்து உங்களுக்கு மசிஞ்சு வந்து கிடைக்கும். நீங்கள் ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு விசில் விட்டாலே போதும், நல்லா மசிஞ்சு கிடைக்கும். இப்போ இது கூடவே தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி பழம் போதும். பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா போதும். நான் வந்து ரசம் வந்து வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால கூட ரெண்டு தக்காளி பழம் இந்த கொழுப்பருப்பு கூடயே நான் வந்து சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு வெந்துருச்சு. நீங்கள் ஒரு பருப்பு எடுத்து நசுக்கி பார்க்கும்போது நல்லா மசிஞ்சிருக்கணும். கையால் மசிக்கும் போதே மசிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு மசிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த கடையல் செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக கடைய கிடைக்கும். அதனால அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துருக்கணும். இப்போ தனியாக வந்து அந்த தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரசம் வைக்க போகிறோங்கிறதுனால அந்த தண்ணியை வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையிறதா இருந்தாலுமே தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரசம் வைக்கலைன்னா அந்த தண்ணியவே நீங்கள் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு விதமல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் நல்லா ஒன்று ரெண்டாக நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. இந்த விதமல்லி சேர்த்தா தான் அந்த கடையலுக்கு ரொம்பவே வாசம். அதை நீங்கள் இடித்து போடணும். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு அஞ்சு பூண்டு பல் வந்து நல்லா உரிச்சிட்டு அதையும் இதிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாமே நல்லா வதக்கி விட்ருங்க. இது எல்லாமே வதக்கிட்டு நம்ம அந்த கொள்ளு பருப்போடு சேர்த்து நம்ம வந்து கடைய போகிறோம். ஸோ அதனால் இதில் வந்து நல்லா வதங்கினா கொஞ்சம் நல்லா வாசனை உங்களுக்கு நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி வடித்து வச்சுட்டு வச்சுருக்கிற அந்த கொள்ளு பருப்பில் இது எல்லாத்தையும் கொட்டிடலாம். இதில் வந்து பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நம்ம அதிலே ஆட் பண்ணியிருக்கிறதுனால தனியாக காரப்பொடி எதுவும் தேவையில்லை. ஒரு தக்காளி பழம் மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹேண்ட் பிளெண்டர் இருந்துச்சுன்னா ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக விப்பரில் போட்டு நீங்கள் ஒரு லைட்டாக வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கடைஞ்சி கிடச்சிரும். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இதுக்கான தாளிப்பு சேர்த்துடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. தேவையான அந்த இடத்துல கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி சும்மா வாசனைக்கு ரெண்டு பட்டை வத்தல் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இந்த கொள்ளு கடையில் போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ இந்த கொள்ளு கடையிலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. காரம் நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரம் தான். ஒரு வேளை உங்களுக்கு காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து காரத்தூள் நீங்கள் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு கொதி வர விட்டுறலாம்.
நல்லா கொதித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் ரெடிங்க. சூடான சாப்பாடில் இதை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரசம் வச்சுட்டு கூட இந்த பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். மறக்காமல் சூப்பரான இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.